வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில யார் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்.எஸ். பழனிமாணிக்கண்ணன் முன்னாள் அமைச்சராக இருந்தவர். ஸோ இந்த வருஷம் அவருக்கு சீட்டு கிடைக்கல. நான் கிடைக்காதுன்னு தான் எதிர்பார்த்தேன், அதே மாதிரி கிடைக்கல. காங்கிரஸ் நோக்கி கடைசி நிமிஷத்தில் அங்கே வந்து நிறையா விஷ்ணு சக்கரவர்த்தி போட்டி போடுறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணார். முன்னாள் பெட்ரோலியத்துறை அமைச்சர் மணிசங்கர் ஐயரும் அவர் போட்டி போடுறதுக்கு ட்ரை பண்ணார். கடைசியாக சுதா அப்படின்ற ஒரு வழக்கறிஞர் அவருக்கு கிடைச்சிருக்கு, சுதா ராமகிருஷ்ணன் சொல்லிட்டு. ஸோ அவங்களுடைய டேட்டா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து ஃபேஸ்புக்கில் தான் அவங்க ஃபேஸ்புக்கில் நான் ஃபாலோ பண்ணுறேன். அவங்க ஃபேஸ்புக்கில் போய் ஃபஸ்ட் பர்சனல் இன்ஃபர்மேஷனில் தான் நான் வந்து அதை எடுத்தேன். ஸோ வந்து மயிலாடுதுறை பொறுத்த வரைக்கும் கணிக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக முடிஞ்சிருச்சு. ஸோ மற்ற தொகுதிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில தொகுதிகள் வந்து டேட்டா பர்த் கிடைக்கல, இவங்களுக்கு எல்லாமே அஃபிடவிட்டில் கரெக்டாக இருக்குது. ஸோ வந்து ரொம்ப சுலபமாக முடிஞ்சுது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரெல்லாம் நிற்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, மயிலாடுதுறையில் வேட்பாளர்கள், பிரதான முக்கியமான கட்சி வேட்பாளர்கள், மயிலாடுதுறை 2024 எலெக்ஷன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக காங்கிரஸ் கட்சி கூட்டணி கட்சிக்கான சுதா ராமகிருஷ்ணன் அவர்கள், அதிமுக சார்பாக பாபு அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக பாமக திரு மாகா ஸ்டாலின் அவர்கள், MK Stalin அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக இருக்கிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக காளியம்மாள் அவர்கள், இவங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ ரொம்ப popular figure, I mean popular face, ரொம்ப பாப்புலர், தவறாக புரிஞ்சுக்கணும், ரொம்ப நல்லா பேசுவாங்க, நல்லா தமாசா இருக்கும். ஸோ அவங்க பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு தான் அந்த திறமை இருக்கும். இப்போ ஒருத்தவங்க ஒரு 100 ஒரு 1000 பேர் இருக்காங்க அப்படின்னா, ஒருத்தவங்க ஒரு 15 நிமிஷம் பேசும் பொழுது, ஒரு 20 நிமிஷம் பேசும் பொழுது கூட்டம் கலையும், அப்படியே ஃபோனை நோண்டுவாங்க, வெளில போவாங்க. பட் ஒரு கூட்டத்தை நிர்வாகம் அப்படியே ஒரு கண்ட்ரோல் பண்ணுறதுன்றது ஒரு கலா. அந்த கலா அவங்களுக்கு இருக்கு, நல்லா பேசுவாங்க. ஒரு பேச்சு, ஒரு மேடை பேச்சில் அதிகமான நகைச்சுவை இருக்கும்போது தான் அது வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக போகும். ஸோ அந்த சுவாரஸ்ய பேச்சுக்கு ஒரு சொந்தக்காரி. ஸோ அருமை அக்கா திரு காளியம்மாள் அவர்கள் மைக் சின்னத்தில் நிற்கிறாங்க. திரு மா.க. ஸ்டாலின் அவர்கள் மாம்பழம் சின்னத்தில் நிற்கிறாங்க. பாபு அவர்கள் ரெட்டலை சின்னத்தில் நிற்கிறாங்க. சுதா அவர்கள் காங்கிரஸ் சின்னத்தில் நிற்கிறாங்க. ஸோ இந்த இதில் வந்து பார்க்கும் பொழுது, ஸோ இதில் அது அவங்க இவங்க மேலே ரொம்ப மரியாதையும் அன்பும் உண்டு. பட் என்னுடைய இந்த எலெக்ஷனில் நான் 3 கட்சி கூட்டணி மட்டும் நம்ம ஆராய்ச்சி பண்ணால் போதுன்றதுனால அவங்கள நான் ஆராய்ச்சி பண்ணலை. மேபி ஒருவேளை அவங்க ஜெயிச்சா நான் ரொம்ப அவங்களோட நான் சந்தோஷப்படுவேன், ஏன்னா அவங்களுடைய பேச்சுக்கு நான் ஒரு ரசிகன். ஸோ இந்த 3 பேருடைய ஜாதகத்தை மட்டும் நான் ஆராய்ச்சி பண்ணேன். நெக்ஸ்ட், ஸோ என்னுடைய ஆய்வுல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புன்னு பார்க்கும்பொழுது இந்த 3 கட்சியினுடைய வேட்பாளர்களுடைய ஜாதகத்தை நான் ஆராய்ச்சி பண்ணும் பொழுது இதுல தெளிவா தெரிகிறது, இவருடைய ஜாதகப்படி ஒரு சட்டமன்ற தேர்தலில் நின்னா இவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு எதிர்காலத்தில் இப்ப 2026 ஆகட்டும் அல்லது 31 ஆகட்டும், எந்த அதாவது திமுக அதிமுக. இதுல இன்னும் ஃபியூச்சர்ல மேபி பிஜேபி கூட வரலாம், அது ஆண்டவனுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. அந்த சூழ்நிலையில யார் இருக்கான்றதை பொறுத்து தான் சொல்ல முடியும். ஸோ அப்படி கூட்டணியில வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உள்ள கூட்டணியில இவர் அங்கம் வகிக்கும் போது கண்டிப்பா இவர் வந்து எம்எல்ஏ ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் எம்பி ஆகிற அளவுக்கு அவருடைய ஜாதகம் அமைப்பு இல்லை. அவருடைய அஃபிடவிட் தாக்கல் பண்ணபடி 53 வயசு ஆகுது. இப்ப புதன் தசையில ராகு புத்தி நடக்குது, இது காலப்பகை, அதனால இதை நான் கன்சிடர் பண்ணல. போட்டி இவங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படின்றது என்னுடைய ஆய்வு. ஸோ அந்த ஆய்வுப்படி பார்க்கும்பொழுது சுதா அவங்க ஜாதகம் கொடுங்க. சுதா அவங்க ஜாதகம், சுதா அவங்க ஜாதகம் படி பார்க்கும்பொழுது இவங்க டேட்டா பொறுத்து இவங்க விக்கிபீடியா தான் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்றதுனால இவங்களுடைய விக்கிபீடியால இவங்களுடைய தகவல் இல்லை. பட் ஒரு ஃபார்ச்சுனேட்டா இவங்களுடைய ஃபேஸ்புக்கு நான் ஃபாலோயர். ஸோ அவங்க ஃபேஸ்புக்கில் அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இதில் போய் நான் பார்க்கும்பொழுது 15/6/1978, 46 வயதாகிறது. காலை 7 மணிக்கு அவங்க வந்து ப்ரொஃபஷன் வந்து பைஸ் பார்க்கும்போது அவங்க வந்து லாயர், 10 கேசஸ்லாம் இவங்க மேலே இருக்கு. அது எப்பப்பெல்லாம் கேஸ் வந்ததுன்னு அந்த அஃபிடவிட் அவங்க பத்திர பிரமாணம் தாக்கல் பண்ணும்போது அதில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எப்பெல்லாம் பேட் டைமோ அப்போல்லாம் தான் கேஸ் ஆயிருக்கு. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கட்சி ரீதியாக போராட்ட கேஸ், இந்த மாதிரி கேஸ் தான். ஸோ இதில் வந்து சென்னையில் அவங்க பிறந்திருக்காங்க. ஸோ இவங்களுடைய ராசி அஸ்த நட்சத்திரம் கன்னியா ராசி, அஸ்த நட்சத்திரம் கன்னியா ராசி. ஸோ இவங்களுடைய ஜாதகத்தில் நம்ம பார்க்கும் பொழுது லக்கணம் மிதுன லக்கணம், லக்கணாதிபதி லக்கணத்தில் இருக்காங்க, குருவும் லக்கணத்தில் இருக்காங்க, புதனும் குருவும் திக்பலம். இவங்க ஜாதகத்துல 2 திக்பலமும் லக்கணத்துல இருக்கு. ஸோ இதுவே இவங்க அரசியல்ல கோல வச்சு நீண்ட காலம் கோல வச்சு இப்ப ஜோதிமணி அக்கா இருக்கிற மாதிரி, விஜய் வசந்த் இருக்கிற மாதிரி, கார்த்தி சிதம்பரம் இருக்கிற மாதிரி இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அடுத்து வரக்கூடிய தசா புத்திகள்லாம் நல்லா இருக்கிறதுனால ஸோ இவங்க கட்சி தலைமை கூட ஒத்துழைப்பு பண்ணி அனுசரிச்சு போய் கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் இந்த 5 வருஷம் பண்ணாங்கன்னா கார்த்தி சிதம்பரம் சார் மாதிரி, அவங்க அப்பா சிதம்பரம் சார் மாதிரி நீண்ட காலம் கண்டினியூவா எம்பி ஆகிறதுக்கான வாய்ப்பு உள்ள ஒரு ஜாதகம் தான் இந்த சுதா அவங்க ஜாதகம். ஏன்னா அவங்க ஜாதகத்திலேயே அந்த அமைப்பு இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு 3ஆம் இடத்துல சனி செவ்வாய் இருக்கு. ஸோ இந்த சனி செவ்வாய் மேலோட்டமா பார்த்தா பகை கிரகம் 3ஆம் இடத்துல இருக்குன்ற மாதிரி தான் தெரியும். ஆனா இங்க உள்ள பாருங்க, சனி வந்து மக நட்சத்திரம், கேதுவோட நட்சத்திரத்துல இருக்கு, கேது 10ல இருக்கு. 10ஆம் இடத்தில் ஒரு பாவியனம் இருக்கும் பொழுது பலம் அதிகம். அப்ப இந்த ஜாதகத்துல செவ்வாய் பலமா இருக்கு. சனி பகவான் அதே கேது நட்சத்திரத்துல இருக்கு. ஸோ செவ்வாய் சனி ரெண்டுமே மேலோட்டமா பார்த்தா செவ்வாய் சனி பகை கிரகம் 3ஆம் இடத்துல மறையுது. ஆனா உள்ள போய் பார்த்தா செவ்வாய் என்ன நட்சத்திரத்துல இருக்கு? மகம். கேது, கேது எங்க இருக்கு? 10ல இருக்கு. சரி, கேது என்ன நட்சத்திரத்துல இருக்கு? சனியோட நட்சத்திரம். அப்ப சனி கேதுவோட நட்சத்திரத்துல இருக்கு, கேது சனியோட நட்சத்திரத்துல இருக்கு. இது நட்சத்திர பரிவர்த்தனை. எப்படி ராசி பரிவர்த்தனை மேலோட்டமா தெரியுமோ அந்த மாதிரி கண்ணுல விளக்கெண்ணையை புட்டுக்கிட்டு இந்த மாதிரி ஜாதகம் எல்லாம் பார்க்கணும், அப்பதான் இதெல்லாம் தெரியும். ஸோ நீங்க வெளிவோட்டமா பார்த்தா ஏன்னா செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கு, இது வந்து பகை கிரகமாச்சேன்னா ஒரு அடிப்படை ஜோசியமா தெரியும், ஜோசிக்காரங்க அடிப்படையா பார்க்கும்போது. ஆனா இந்த செவ்வாய் என்ன நட்சத்திரத்துல இருக்கு? கேதுவோட நட்சத்திரம். கேது லக்னத்துக்கு 10ல பலமா இருக்கு, ரைட்டு. கேது பகவான் என்ன நட்சத்திரத்துல இருக்காரு? சனியோட நட்சத்திரத்துல இருக்காரு. அப்ப ரகசிய பரிவர்த்தனை, நட்சத்திர பரிவர்த்தனை, இவங்க கிட்ட ரகசியங்கள் நிறைய இருக்கும். பட் நம்ம பர்சனல் தான் பேச வேண்டாம். ஸோ இவங்களுடைய ஜாதகத்துல எதையுமே ஒண்ணு காத்திருந்து பண்ணுவாங்க. நான் இதை பண்ண போறேன், நான் இதை செய்ய போறேன்னு வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்றது யாருக்கும் தெரியாது, அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அந்த மாதிரி ஒரு அதிகமான திட்டங்கள் இருக்கும். ஸோ வழக்கறிஞர் இவங்களுடைய வழக்குகள்லாம் இவங்க வந்து ப்ராக்டிஸே வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் இந்த மாதிரி கிரிமினல் கேஸ் தான் பண்ணுவாங்க. ஏன்னா செவ்வாய் அப்படின்றது சண்டை கிரகம், செவ்வாய் தான் சொத்து கிரகம். ஸோ கிரிமினல் இந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ணுவாங்க. ஸோ இவங்களுக்கு நடக்கிற தசா பற்றி பார்ப்போம். ஸோ இவங்களுடைய தசா பத்தி குரு தசையில செவ்வாய் புத்தி நடக்குது. இப்போதான் நான் சொன்னேன் செவ்வாய் இந்த ஜாதகத்துல நட்சத்திர பரிவர்த்தனை பெற்று பலமா இருக்கு. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு தசையில கொஞ்சம் கீழே வாங்க. குரு தசை 2011 இருந்து 2027 வரைக்கும் இருக்கு. செவ்வாய் புத்தி 3/10/2023 வந்து 8/9/2024. ஸோ இந்த 3/10 செவ்வாய் சந்திரன் வந்து சந்திரன்ல இருந்தே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான பயணங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால அந்த ராகுல் காந்தி சார் பண்ண ஜோடக துறையில மேக்சிமம் எல்லா ஊருக்குமே அவங்க பயணிச்சாங்க. எல்லா மாநிலமும் தேசியம் கடந்து பயணிச்சாங்க. மறுபடியும் மேலே வாங்க, மேலே ராசி கட்டுவாங்க. ஸோ கோச்சாரமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய ஜாதகத்துல ராகு மேல கேதுவும் கேது மேல ராகுவும் இருக்கு. ஸோ இங்க கேது இவங்களுடைய பர்த் சார்ட்ல இருக்கு, இங்க கோச்சாரத்துல இப்ப இங்க ராகு இருக்கு, இங்க ராகு இருக்கு. இவங்க பர்த் சார்ட்ல ராகு இருக்கு, இப்ப கோச்சாரத்துல கேது இங்க இருக்குது. எப்பயுமே ராகு மேல கேது போகும்போது போராட்டத்துக்கு பின் எளிதில் நடக்கும், வெற்றி கிடைக்கும்பாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்க ஜாதகத்தை பார்க்கும் பொழுது ஒரு நல்ல அமைப்பு இருக்கு. கோச்சாரம் பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு 10ல ராகு, லக்கணத்துக்கு 9ல இருக்கக்கூடிய சனி பகவான், இங்க கோச்சார சனியையும் செவ்வாயும் பார்க்கிறாரு. அதே மாதிரி இந்த ஜாதகத்துல குரு பகவான் லக்கணத்துக்கு 12ல வந்து சந்திரன் ராகுவை பார்க்கிறாரு. ஸோ இது ஒரு நல்ல அமைப்பு. இந்த அடிப்படையில் வச்சு பார்க்கும்போது திரு பாபு அவர்களுடைய ஜாதகம் பார்க்கும்போது 43 ஆண்டுகள் ஆகிறது. அவர் அஃபிடவிட் தாக்கல் பண்ணதனுடைய அமைப்பு அதை நம்ம போடல. ஸோ அஃபிடவிட் தாக்கல் பண்ணதனுடைய அமைப்பு பார்க்கும்பொழுது இவருக்கு வந்து சனி தசையில செவ்வாய் புத்தி நடக்குது. இது காலப்பகை. அவருக்கு சனியும் செவ்வாயுமே வந்து பார்த்தீங்கன்னா குருவோட அம்சம் அவரோட ஜாதகத்துல பாதகாதிபதியினுடைய சாரம் பெற்று இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கணிப்பானது ஸோ வந்து இவருடைய ஜாதகத்துக்கு இவங்களுடைய ஜாதகப்படி பார்க்கும் பொழுது பாபு அவர்களுடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது ஒரு ஒரு கடுமையான போட்டி கொடுத்தாலும் இவங்க வந்து பெரிய மார்ஜின் தான், ஒரு 80,000 ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு திரு சுதா அவர்களுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ மேடம், உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பாலாஜி ஜோதிட ஸ்ரீ பாலாஜி ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறது. ஸோ உங்களுக்கு இந்த தேர்தலில் வெற்றி பெறுகிற முதல் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் நாங்கள் தான் சொல்றோம். ஏன்னா எலெக்ஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் மற்றவங்களாம் சொல்லுவாங்க. ஸோ நீங்க தான் வெற்றி பெற போகிறீர்கள் என்னுடைய ஜோதிட ஆய்வுப்படி. ஸோ உங்களுக்கு வாய்ப்புகள். இன்னொரு அடிஷனல் இன்ஃபர்மேஷன் சொல்றேன். உங்களுடைய ஜாதகப்படி பலமான கிரகங்கள் லக்கணத்திலேயே இருக்கு. ஸோ புதன் குரு திக்பலம் பெற்றவங்க தான் இந்த காலத்துல, அதாவது ஒரு கட்சியில நீண்ட காலமா இருப்பாங்க. இப்போ துரைமுருகன் சார்லாம் பார்த்தீங்கன்னா 45 வருஷமா எம்எல்ஏ, கே செங்கோட்டையன் சார்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்துல இருந்து எம்எல்ஏ. அந்த மாதிரி நீண்ட காலம் ஒருத்தர் எம்எல்ஏ ஆகிறதுக்கு, நீண்ட காலம் எம்பியா இருக்கிறதுக்கு. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம TR Balu சார்லாம் ரொம்ப வருஷமா எம்பி இருக்காரு, திருச்சி சிவா சார்லாம் ரொம்ப வருஷமா எம்பி இருக்காரு. அந்த மாதிரி ஜாதக அமைப்பு உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த 5 வருஷத்துல நீங்க நல்லா ஹெவி பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணி ஒரு நல்ல ஒரு அங்கீகாரத்தை பண்ணும் பட்சத்தில் அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு தேர்தலையும் வெற்றி சீட்டு கிடைச்சாலும் நீங்க ஜெயிக்கிறதுக்கான அமைப்பு இருக்கு. ஸோ அதனால இந்த 5 வருஷத்தை ஒரு பொற்காலமா பயன்படுத்தி மக்களுக்கான சேவைகளை செஞ்சு மீண்டும் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு ஜாதக ரீதியா இருக்கிறதுனால அதற்கு முன்னதாக வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இந்த தொகுதியில திரு சுதா அவர்கள் தான் வெற்றி பெறப் போகிறார். அவர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். ஸோ இது என்னுடைய ஜஸ்ட் ஆராய்ச்சி, இது என்னுடைய ஆராய்ச்சி. இது நடக்குமா நடக்காதான்னு உங்களை போல இன்னும் ஒரு 4 நாள் கழிச்சு கரெக்டா இன்னைக்கு வந்து சனிக்கிழமை வீடியோ நம்ம பப்ளிஷ் பண்றோம். இந்த வீடியோ நான் எடுத்தது ஒரு வாரத்துக்கு முன்னாடி, பட் பப்ளிஷ் பண்ண போறது சனிக்கிழமை 7 மணிக்கு. ஸோ ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக இருக்குது, திங்கக்கிழமை ஒரு நாள் இருக்குது, செவ்வாய்க்கிழமை ஈவினிங்லாம் தெரிஞ்சு போயிடும். ஸோ இன்னும் ஒரு 3 நாள் 72 மணி நேரத்தில் தெரிஞ்சு போயிடும். ஸோ இது வந்து நான் அவங்க சுதா மேடம்காக நான் ஆதரவெல்லாம் வீடியோ போட கிடையாது. ஏன்னா அவங்க எனக்கு என்ன, அவங்கள எனக்கு தெரியும், என்ன அவங்களுக்கு யாருமே தெரியாது. அது மாதிரி ஸோ அவங்களுடைய ஜாதகத்தையே நானே சர்ச் பண்ணி தான் கிடைச்சது. அவங்க ஜாதகம் எதுக்கு என்கிட்ட பார்த்ததே கிடையாது. அந்த தொகுதியில எனக்கு யாருமே தெரியாது. ஸோ அந்த ஆராய்ச்சி பண்ணும்போது வரக்கூடிய வெளிப்பாடு தான். ஸோ இது அவங்களுக்கு ஆதரவாக நான் போட்டால் எலெக்ஷன் முன்னாடி போட்டிருக்கலாம், நான் அந்த மாதிரி பண்ணலை. ஸோ என்னுடைய திறமை வெளிக்காட்டுறதுக்கு தான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அரசியல் சம்பந்தப்பட்ட நபர்கள், மயிலாடுதுறை சம்பந்தப்பட்ட நபர்கள் உங்களுக்கு ஃப்ரெண்ட் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ லிங்க் ஷேர் பண்ணுங்க. அதே போல இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து கேட்ட கேள்வி, விஜய் சாருடைய அரசியல் பற்றி வீடியோ போடுங்க நீங்க. ஸோ இந்த வேர்ல்டு கப் முடிஞ்சதுக்கு அப்புறம் விஜய் சார் அவர்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும், அவர் எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார் அப்படின்றத நான் வந்து ஆகஸ்ட் மாதம் வீடியோ போடுறேன். ஸோ அதே மாதிரி இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சிலாம் இதில் தொடர்ந்து வரும். ஸோ இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அரசியலில் ஆர்வம் கொண்டவர்களா நீங்க, திமுக, அதிமுக எந்த கட்சியிலேயே நீங்க மெம்பரா இருக்கீங்களா, எதிர்காலத்துல கவுன்சிலர் ஆகணுன்ற ஆசை உங்களுக்கு இருக்கா, கவலைப்படாதீங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆகஸ்ட் மாதத்தில் தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு கொண்ட ஜாதகங்கள் யாரு, கவுன்சிலர் ஜாதகம் எது, ஒன்றிய குழு கவுன்சிலர் ஜாதகம் யாரு, ஊராட்சி குழு கவுன்சிலர் ஜாதகம் யாரு, மேயர் ஜாதகம் யாரு, எம்எல்ஏ ஜாதகம் யாரு, மினிஸ்டர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கொண்ட ஜாதகம் எப்படி இருக்கும், மந்திரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கும், எம்பி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கும், மத்திய அமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கும்ட்டு என்கிட்ட இருக்க கஸ்டமர் ஜாதகம், அது போக நான் பண்ண ஆராய்ச்சி ஜாதகத்தெல்லாம் நான் தொடர்ந்து இந்த ஆகஸ்ட் மாதம் வீடியோ போடுறேன். உங்க ஜாதகத்தை வச்சு மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு அந்த அமைப்பு இருக்கா இல்லையான்னு தெரியும். இருக்குன்னா வேகமா போகலாம், இல்லைன்னா விட்டுட்டு நம்ம பொழப்பு பார்க்கலாம். நேரத்தையும் காலத்தையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ அரசியல் சம்பந்தப்பட்டவங்க யாராவது இருந்தீங்கன்னா நீங்க எந்த கட்சியா இருந்தாலும் சரி, டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி, காங்கிரஸ், எந்த கட்சியா இருந்தாலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கான வீடியோ வரும். நன்றி, வணக்கம். இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.